Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இதை வந்து வாரத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு முறை செஞ்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அது பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி எடுத்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கம்பு எடுத்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ராகி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கம்பு, நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்து. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கம்பு ராகிலாம் நிறைய வந்து தூசி இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து, ராகி, கம்பு எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பொடி வந்து சேர்த்துக்கிறேன். சுக்காக இருந்துச்சு அப்படின்னா நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அப்படியே சேர்த்திங்கன்னா பிளேடு வந்து உடஞ்சிரும். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. நான் அரை கப் தண்ணியையும் அப்பப்போ சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாத்திரம் வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். குக்கரில் கூட இதை நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ இதுக்கு ஒரு அஞ்சு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணுங்க. ஒரு ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிறப்ப நல்லா திக்காகி வரும். இப்போ இதுக்கு இனிப்புக்கு நான் கருப்பட்டி தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கருப்பட்டி சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. இப்போ அதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த கருப்பட்டி நல்லா கரைஞ்சால் போதுங்க. பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்ல. ஏன்னா இதில் கல் மண் ஏதாவது இருந்தால் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறதுக்கு தான். இது ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம கஞ்சி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால இது டக்குன்னு அடி பிடிச்சிருங்க. பாருங்கள், நல்லாவே திக்காகி வந்திருக்கு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகிருக்குங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி பொங்கி பொங்கி வருங்க. அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உளுந்து சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிச்சிரும். அதனால தான் நம்ம வந்து அடிகனமான பாத்திரமாக எடுத்துருக்கோம். பாருங்கள், கஞ்சி வந்து ஓரளவுக்கு நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்த அந்த கருப்பட்டி கரைசலை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இது கூட நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தேங்காய் சேர்க்க போகிறோங்க. நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லை பல்லு பல்லாக கட் பண்ணி மிக்சியில் ரெண்டுலேருந்து மூணு ஓட்டு ஓட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஈவினிங் டீ காஃபிக்கு பதிலாகவும் குடிக்கலாம், காலையிலையும் நம்ம வந்து குடிக்கலாங்க. ரொம்பவே சத்தானது. இப்போ இதை ஓரளவுக்கு மிதமான சூட்டில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சத்தான கஞ்சை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.